Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ருசியான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் தட்டைக்கொட்டை சாப்பாடு. இதை எப்படி சூப்பராக ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக நான் அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் அரை டம்ளர் போல் தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கிறேன். நாங்கள் இதை தட்டைக்கொட்டைன்னு சொல்லுவோங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது கூட இது வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி அஞ்சு விசில் விட்டு இதை எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இதை வேக வச்சு எடுத்துட்டா தான் அரிசி வேகும்போது போட்டால் கரெக்டாக இருக்கும். தட்டைக்கொட்டை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடை தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். தட்டைக்கொட்டையை அப்படியே நம்ம அரிசி கூட சேர்த்தா நல்லா வேகாது. அதனால ஒரு டைம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பில் குக்கரை வச்சு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடித்த பிற்பாடு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல் நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் அடுத்ததாக காரத்துக்காக வரமிளகா, பச்சை மிளகா இல்லைங்க, வரமிளகா தான் சேர்த்துறேன். அது வந்து ஒரு ரெண்டு வரமிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து ஓரளவு வதங்கணும், வெங்காயமும் நல்லா வதங்குற வரைக்கும் இதை வணக்கி விட்டுறலாம். அண்ட் அடுத்ததாக இது கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு இதை மூணையும் தட்டி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்தது பூண்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் வாசனைக்காக, நீங்கள் வேணும்னா அதையும் தட்டி சேர்த்துக்கலாம். அண்ட் கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, அடுத்தது மிளகாத்தூள் காரத்துக்காக ஆல்ரெடி மிளகா சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் வந்து சிலர் பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து தட்டாமல் முழுசாக அப்படியே போடுவாங்க, அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த தட்டைப்பயிர் சாதத்தில். ஸோ இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மசிற அளவுக்கு வதங்கின பிற்பாடு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி தட்டைப்பயிறு வெந்துருச்சு. அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவில் நான் இங்கே தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் குறைவாக வேணும்னா இன்னொரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கரெக்டான பக்குவத்தை உங்களுக்கு தட்டைப்பயிறு சாதம் கிடைக்கும். சிலர் இதையுமே அரிசி பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க, பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. இந்த டைமில் நீங்கள் உப்போட ருசியை பார்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற தட்டைப்பயிரை இது கூட சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டு கொதிக்கிற டைமில் நீங்கள் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி இலையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு மூடி மூணு விசில் விட்டுட்டு விசில் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான தட்டைக்கொட்டை சாதம் ரெடி ஆயிருக்குங்க. பாருங்கள், மணக்க மணக்க அருமையான தட்டைக்கொட்டை சாதம் ஒன் பாட் ரெசிபி ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. நைட் டைம்லேயும் சரி, நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, ஈவன் லஞ்சுக்கு கூட செஞ்சுக்கலாங்க. நாங்கள் எந்த டைமுக்கு வேணாலும் டக்குன்னு செய்யணும்னா இந்த சாதம் தான் செய்வோம். சூடான தட்டைக்கொட்டை சாதத்து கூட நல்லா சூப்பராக நல்லா மாட்டு நெய்யை உருக்கி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதுக்கு அடிச்சுக்கிறதுக்கு காம்பினேஷனே கிடையாது. மறக்காமல் நீங்களும் இந்த தட்டைக்கொட்டை சாப்பாடு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.